இப்போ பார்க்க போற படத்தை பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு கிரைம் த்ரில்லர் படம். அதுவும் ரெண்டு கொலை ஒரே டைம்ல நடக்கும். அந்த ஒரே பர்சன் ரெண்டு இடத்துலயும் இருப்பாரு. என்னடான்னு கேட்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. ஸோ யாரு பண்ணா, ஸோ அவர் தான் இந்த கொலையை பண்ணாரா, எப்படி ஒரே டைம்ல ரெண்டு இடத்துல ஒரு கொலை நடக்கும் அப்படின்ற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இந்த படத்துல காட்டியிருப்பாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா போகும். இந்த படம் வேற எதுவும் கிடையாது, it effect தான். ஸோ ஒரு ஹிந்தி மூவி இது. ஸோ இந்த படத்துல சித்தார்த் மல்ஹோத்ரா அண்ட் சோனாக்ஷி நடிச்சிருப்பாங்க. ஸோ இதுல வந்து சித்தார்த் மல்ஹோத்ரா தான் வந்து அந்த கொலையை பண்ணியிருப்பாரா இல்லையா அப்படின்றத ஹீரோ வந்து விசாரிப்பாரு. ஹீரோ வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸரா இருப்பாரு. So welcome to the show cine corner. இன்னைக்கு நம்ம சினி கார்னர்ல இந்த படத்தோட ஃபுல் ஸ்டோரி தான் பார்க்க போறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், மறக்காம ஃபுல்லா பாருங்க. ஸோ இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சீன்ல ஒரு போலீஸ் ரெண்டு கொலை ஒரே இடத்துல நடந்திருக்கும். அதை பத்தி இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்காக நின்றுட்டு இருப்பாரு. ஸோ அதை ஃபர்ஸ்ட் சீன்ல காட்டுவாங்க. ஸோ அவர் வந்து யாரு பண்ணிருப்பா அப்படின்ற மாதிரி யோசிப்பாரு. அப்படியே பாத்தீங்கன்னா சித்தார்த் மல்ஹோத்ராவை காட்டுவாங்க. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு இடத்துல வந்து கொலை நடந்திருக்கும். அங்கிருந்து அவர் கார் எடுத்துட்டு அவர் வந்து போலீஸ் வந்து பாத்துருவாங்க. அங்கிருந்து தப்பிச்சு கார் எடுத்துட்டு வேகமா வருவாரு. வேகமா வரும்போது போலீஸ் அவரை துரத்துவாங்க. துரத்தும் போது அவர் வேகமா அந்த கார்ல இருந்து தப்பிச்சு ஒரு வீட்டு பில்டிங் ஒரு அப்பார்ட்மெண்ட் குள்ள வரதுக்காக ட்ரை பண்ணுவாரு. போலீஸ் சரி பார்த்துட்டு சரி விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொலையை அங்க விசாரிச்சுட்டு இருக்கப்போ இவர் இந்த அப்பார்ட்மெண்ட்ல உள்ள ஒரு டோர் நம்பர் ஓப்பன் பண்ணி உள்ள போயிடுவாரு. அங்க போன பார்த்தா அங்க அதான் வந்து சோனாக்ஷி இருப்பாங்க. சோனாக்ஷி வந்து நியூஸ்ல கரெக்டா பாத்துட்டு இருப்பாங்க. ஒருத்தன் வந்து கொலை பண்ணிட்டான் ஒரு ஹோட்டல்ல, அவன் வந்து லண்டன் சிட்டிசன், ஸோ அவன் இங்கிருந்து தப்பிச்சு போயிட்டான் அப்படின்னு இவரோட போட்டோ கரெக்டா அங்க இருக்கும். நீ தானே இந்த டிவில வர கொலைகாரன், நீ எங்க இங்க என்ன பண்ற அப்படிங்கிற மாதிரி சோனாக்ஷி வந்து அவர்கிட்ட கத்துவாங்க. ஒன்றும் இல்லை, நான் அந்த கொலையை நான் பண்ணல, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு அப்படி இப்படின்னு சொல்லும் போது கத்தி எடுத்துருவாங்க சோனாக்ஷி. இங்க பாரு, நீயும் கொலைகாரன், நீ கிட்ட வராத, நான் போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்றான் அப்படி இப்படி நிறைய ட்ரை பண்ணுவாங்க. பட் ஆனா அவன் வந்து இல்லை நான் சொல்லி புரிய வைக்கிறேன்னு சோனாக்ஷி வந்து சரி ஓகே நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் சரி ஓகே அப்படின்னு டோரை யாரோ தட்டுவாங்க சோனாக்ஷியோட அப்பார்ட்மெண்ட்டை. ஸோ இங்க பாத்தீங்கன்னா இங்க அந்த கொலையை பண்ணவன் எங்க போனாலும் சொல்லி போலீஸ் தேடிட்டு இருக்கிறத காட்டுவாங்க. சோனாக்ஷி வந்து டோரை திறப்பாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா வேலைக்காரி வந்து கதவு தட்டுற மாதிரி இருக்கும். வேலைக்காரி வந்து ஓகேக்கா நீங்க போங்க, நான் பாத்துக்கிற வேலையை, இன்னைக்கு போதும் வேலை அப்படின்னு சொல்ற மாதிரி லாக் பண்ணிடுவா. ஸோ அப்படிதான் காட்டுவாங்க. அந்த சீன் அப்படி நடந்திருக்காது. ஸோ அப்போ வந்து சித்தார்த் வந்து ஒளிஞ்சிட்டு இருப்பா. அப்புறம் சித்தார்த் வந்ததுக்கு அப்புறமா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவனுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுப்பா, சாப்பிட்றதுக்கு குக் பண்ணி கொடுப்பா. ஒருத்தர் வந்து கொலை பண்ணிட்டு நியூஸ்ல போட்டிருக்காங்க. அவன் இவன் வீட்டுக்கு வரான். ஆனா இவன் வந்து அவளுக்கு சமைச்சுலாம் கொடுப்பா. அப்போ கொடுக்கும்போது இந்த வீட்டுல நீ மட்டும் தான் இருக்கியா அப்படின்னா என் ஹஸ்பண்ட் லாயர், அவர் வந்து ஆஃபீஸ் போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவா. டக்குன்னு ஒரு வாலெட் கீழே வந்துடும். அந்த வாலெட் யாரோடது அப்படின்னா டக்குன்னு அந்த வாலெட் எடுத்துட்டு இது வந்து என்னோட ஹஸ்பண்ட் தான் கொடு அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி புடுங்கிடுவாங்க. அந்த வாலெட் அவங்க ஹஸ்பண்டோட தான் இருக்காது. ஸோ அப்படி இருக்கப்போ இவனும் வந்து பேசுறதுக்கு இந்த கொலையை நான் பண்ணல, நான் வந்து லண்டன்ல இருந்து வந்திருக்கேன், நான் வந்து ஒரு புக்கை வந்து எழுதியிருக்கேன், நான் வந்து ஒரு ரைட்டரு. ஸோ அந்த புக்கை வந்து லான்ச் பண்றதுக்காக வந்தேன். அந்த புக்கை லான்ச் பண்றதுக்கான ஃபவுண்டர் வந்து என்னோட ஒய்ஃபு. ஸோ அந்த என் ஒய்ஃபை நான் கொலை பண்ணிட்டேன்னு சொல்றாங்க, எனக்கே தெரியல எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லும்போது சொல்றதுக்கு இவன் கேட்டுட்டு இருப்பான். சடனா அப்படியே பாத்தீங்கன்னா போலீஸை காமிப்பாங்க. போலீஸ் வந்து அங்க கொலை நடந்துச்சு இல்லையா, இங்கேயும் கொலை நடந்துச்சு இல்லையா, டக்குன்னு பாத்தீங்கன்னா சித்தார்த் மல்ஹோத்ராவையும் சோனாக்ஷியும் வந்து விசாரணை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ வந்து பிளாஷ்பேக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது சித்தார்த் மல்ஹோத்ரா வந்து ஜெயிலுக்குள்ள போட்டுருவாங்க.
இவளை மட்டும் ஒரு சேர்ல உட்கார வச்சு பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அப்ப என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அப்பார்ட்மெண்ட் போனா இல்லையா, அங்க ஒரு கொலை நடந்திருக்கும். அந்த கொலையை யார் பண்ணா, அதே டைம்ல தான் அங்க அவங்க ஒய்ஃப் இறந்திருப்பாங்க, இங்கேயும் அந்த கொலை நடந்திருக்கும். இந்த கொலையை வந்து சித்தார்த் மல்ஹோத்ரா தான் பண்ணான்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போலீஸ் எடுத்து புடிச்சு போட்டுருவாங்க. புடிச்சு போட்டு அவங்க கிட்ட கேட்கும்போது, நான் பண்ணல, நான் அந்த வீட்டுக்குள்ள போனேன், அங்க வந்து நடக்கிறதுலாம் தப்பா தெரிஞ்சது, நான் ஒரு கொலையை பண்ணிட்டு அந்த வீட்டுக்குள்ள போயிருக்கேன்னா என்ன உட்கார வச்சு எப்படி அவ வந்து சமைச்செல்லாம் கொடுக்கலாம், என்கிட்ட ஒரு கதையெல்லாம் சொல்றா, எப்படி அவ தான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கா அப்படின்னு போலீஸ் கிட்ட சொல்லும்போது போலீஸ் வந்து ஒண்ணுமே புரியாது. சோனாட்சியும் கூப்பிட்டு கேட்பாங்க. அப்ப சோனாட்சி என்ன சொல்லுவா, இந்த மாதிரி அவன் வந்தான், நான் போலீஸ்க்கும் ட்ரை பண்றதுக்கு டார்ச் லைட்லாம் அடிச்சேன், பட் ஆனா வந்து அவன் வந்து என்னை புடிச்சு அடிச்சு தள்ளிட்டான், அப்ப ஏற்பட்ட காயம் தான் இந்த நெக்ல அப்படின்னா, இல்ல அவ கள்ள தொடர்பு இருந்தா அவனை பத்தி நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு வந்து சித்தார்த்தும் சொல்லுவான். சொல்லும் போது இந்த போலீஸ் யாரா இந்த கொலையை பண்ணிருப்பாங்க, சரி ஓகே ஃபைனல் இதை விட்டுரு, ஃபர்ஸ்ட் கொலையை பத்தி பேசலாம், உன் பொண்டாட்டியை கொலை பண்ணது யாரு அப்படின்னு அவர் சொல்லுவான். நான் கிடையாது அப்படின்னா மண்டையில அடிபட்டு கீழே விழுந்து ரத்தம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை யாரோ அடிச்சுதான் கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இல்ல நீங்க ஃபாரன்சிக் ரிப்போர்ட் எடுத்து செக் பண்ணுங்க, நான் பண்ணல அந்த கொலைன்னா ஃபாரன்சிக் அதே மாதிரி எல்லாம் அனுப்பி விட்டுருவாங்க. அனுப்பிட்ட பிறகு அவன் சொல்லுவான், என் பொண்டாட்டி எதுக்கு நீங்க புக் லான்ச் பண்ண வந்தீங்க, உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு அந்த புக் லான்ச் போக வேண்டியது தானே, நீ எப்படி உன் பொண்டாட்டி விட்டு நீ போனேன்னு கேட்கும்போது சித்தார்த் சொல்லுவான், என் பொண்டாட்டி வந்து ஒரு ஹார்ட் பேஷண்ட், அவளுக்கு வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி நடந்திருக்கு, ஸோ அவளால எங்கேயும் ஹெவியா டிராவல் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நான் தங்குன ஹோட்டல்லேயே விட்டுட்டு நான் கிளம்பிட்டேன், ஸோ நான் வந்து பாக்குறேன் அவ அந்த இடத்துல இறந்து கிடக்குறா அப்படிங்கும்போது கொஞ்ச நேரத்துல ஃபோரன்சிக் ரிப்போர்ட் வந்துடுது. என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க பொண்டாட்டி வந்து டேப்லெட் போட்டுட்டு தூங்கியிருக்காங்க. தூங்கி இருந்தபோது கேர் ஆகி தானாவே கீழே விழுந்து மண்டையில பயங்கரமா அடிபட்டிருக்கு. அடிபட்டு அவங்க இறந்துருக்காங்க. ஃபாரன்சிக் ரிப்போர்ட்ல அது வந்திருக்கு. ஸோ அது வந்துருச்சு. அப்படி வந்தோம்னா ஓகே இது கொலை கிடையாது, அவங்க பொண்டாட்டி அவங்களுக்கு அந்த ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறதால கார்டியாக் அரெஸ்ட் வந்து அவங்களே விழுந்து இறந்துருக்காங்கன்னு ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வந்துச்சு. அப்போ இவங்களால நம்பிக்கை வந்துச்சு, ஐயோ ஒரு நிரபராதி நம்ம இது பண்ணிட்டோமே, சந்தேகப்பட்டோமே, அப்போ இது சோனாட்சி தான் பண்ணியிருப்பாளா அப்படின்னு சோனாட்சியை விசாரிக்கும் போது சோனாட்சி அந்த வாலெட் மறைச்சா இல்லையா, அதை தேடி எடுத்துருவாங்க. பார்த்தா அது கள்ள தொடர்பு இருக்கிறவனோட வாலெட்டு. அவனையும் கூப்பிட்டு உட்கார வைப்பாங்க. அவன் வந்து சொல்லுவான், இல்ல நாங்க ரெண்டு பேர் சாரி. அப்போ சோனாட்சி சொல்லுவான், ஆமா நான் கள்ள தொடர்புல தான் இருந்தேன், ராங் ரிலேஷன்ஷிப்ல இருந்தேன், ஆமா கரெக்ட் தான், ஆனா நாங்க கொலை பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லுவா. அவனும் சொல்லுவான், நான் வந்து எப்பவுமே வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போவேன், ஸோ நான் வந்துட்டு போறத வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சிருச்சு, தெரிஞ்சதால நான் வந்து வரதையே நிறுத்திட்டேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லுவான். அப்போ இவர் என்ன நினைப்பாரு, இவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டை சேர்ந்து கொலை பண்ணியிருக்காங்க, அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு அப்பாவி ராகுல கொலை பண்ணியிருக்காங்க, அப்ப இவங்க ரெண்டு கள்ள தொடர்பு இருக்கிறதால தான் கொலை பண்ணியிருக்காங்கன்றத வந்து போலீஸ் வந்து இது பண்ணிடுவாரு. ஸோ அப்போ சித்தார்த் சொல்லுவான், நான் வந்து அந்த வீட்டுல இருக்கிறப்போ கதவு தட்டினாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கதவு தட்டுனது வந்து சோனாட்சி வந்து சொல்லுவா வேலைக்காரர் தான் கதவு தட்டினாங்கன்னு. ஆனா இவன் சொல்லுவான் கிடையாது, இவன் தான் வந்து கதவு தட்டினா, நான் சொல்ற ஃபுல் ஸ்டோரி கேளுங்க, அதுக்கப்புறமா நீங்க என்ன ஜெயில போடுங்கன்னு சொன்னா அவன் சொல்லு அப்படின்னு. கதவு தட்டினப்போ ஒருத்தன் வந்தான், நான் இப்போ உள்ள வரட்டுமா அப்படின்னு கேட்டான்.
இல்ல வேணாம் அப்படின்னு சொல்லுவான். டக்குன்னு உள்ள வந்துட்டான். உள்ள வந்து பார்த்தா யார் இவங்கன்னு கேட்கிறப்போ நாங்க ராங் ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்படி சொல்லிட்டே இருக்கும்போது அவங்க ஹஸ்பண்டும் அந்த டைம்ல வந்துட்டான். வந்தோடனே அவங்க ஹஸ்பண்டுக்கும் அவளுக்கும் வாக்குவாதம் நடந்துச்சு. அந்த இதுல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை அடிச்சு கொலை பண்ணிட்டாங்க. கொலை பண்ணிட்டு அவன் இறந்துட்டான். அதை வந்து நான் அந்த டைம் உள்ள வந்ததால நான் தான் ஒரு கொலையை பண்ணவன் இல்லையா, அதை நியூஸ்ல பார்த்துட்டு இதை என் மேல திருப்புறதுக்காக சோனாக்ஷி வந்து என் மேல பழிய போட்டாங்க அப்படின்னு அந்த போலீஸ் எல்லாமே நம்பிட்டு ஐயோ நம்ம ஒரு அப்பாவி வந்து இது பண்ணிட்டோமே. அவன் வந்து லண்டன் சிட்டிசன், 3 நாள் அவன் போயிட்டானா லண்டன் போயிட்டானா அவன் வந்து அரெஸ்ட் கூட பண்ண முடியாதுன்னா அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டுருவாங்க. நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு, இவங்க வந்து இவன் கிடையாது சோனாக்ஷி தான் பண்ணான்னு சொல்லிட்டு சோனாக்ஷி ராங் ரிலேஷன்ஷிப்ல இருக்க பையனையும் பிடிச்சி ஜெயில போட்டுருவாங்க. இவனை வந்து சாரி அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன்னு சொல்லிட்டு அந்த புக்கை வாங்கி இவனோட ரைட் பண்ண புக்கு லான்ச் பண்ணாலே அந்த புக்கை படிச்சுட்டே போலீஸ் வந்து ஒரு நிரபராதியை வந்து நம்ம தண்டனை கொடுத்துட்டோம், பரவாயில்ல அவன் போயிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து ஃப்ளைட் ஏறி நீ கிளம்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவன் ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆக போது அவன் அங்கே ஏர்போர்ட்ல இருக்கான். ஸோ உடனே டக்குனு ஒரு தாட் வரும். அவனோட சாப்டர் படிச்சுட்டே இருக்கப்ப அந்த கதையில ஏதோ ஒன்று அவருக்கு தோணும். போது அந்த க்ளோஸ் பண்ணிட்டு யோசிப்பாரு. யோசிச்சுட்டு குடுகுடுன்னு ஃபோரன்சிக் லேப்ல போயிட்டு அவங்க ஒய்ஃப் இறந்தாங்க இல்லையா, அவங்க எடுத்த டேப்லெட்டை நம்ம ரிசர்ச் பண்ணாம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேப்லெட்டை ஃபோரன்சிக்ல கொடுத்து அது என்ன டேப்லெட் பாருங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு கெமிக்கல் டேப்லெட். லைக் எப்படின்னா அந்த டேப்லெட்டை நம்ம எடுக்கும் போது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து கார்டியாக் அரெஸ்ட் பண்ணி நம்மளே தன்னை அறியாம கீழே நம்ம ஒரு ஃபோர்ஸ்ல விழுந்துருவோம். அந்த ஃபோர்ஸ்ல வந்து நமக்கு கண்டிப்பா மண்டையில அடிப்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரியான டேப்லெட்டை வந்து அவங்க பொண்டாட்டிக்கு அவன் டெய்லி கொடுத்துருக்கான். அந்த டேப்லெட் தான் அவங்க எடுத்திருக்காங்க. அந்த டேப்லெட் அதுவும் அவங்களா எடுக்கல, இவன் வந்து தண்ணியில கலந்து கொடுத்துருக்கான். ஸோ அவங்க அந்த டேப்லெட் எடுத்து அவன் வந்து இவங்களை கொன்னுடணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல தான் இங்க வந்திருக்கான். ஸோ இங்கேருந்து அவன் கிளம்பிட்டான், அவன் வந்து அரெஸ்ட் பண்ண முடியாது இல்லை லண்டனுக்கு போயிட்டான் அப்படின்ற மாதிரி இதுலதான் வந்திருக்கான். அப்புறம் ரிப்போர்ட்ல தெரியுது அவன் தான் வந்து அவங்க ஒய்ஃபை வந்து எப்படி பண்ணா பக்காவா வந்து கேஸ் ஆகுதோ அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி ஃபர்ஸ்ட் மர்டர் பண்ணியிருக்கான். இப்போ இந்த ரெண்டாவது மர்டரை யார் பண்ணிருப்பா அப்படின்ற மாதிரி அப்படியே ஜெயில பார்க்கும்போது சோனாட்சியும் அந்த இது பார்க்கும்போது சோனாட்சி சொல்லியிருப்பா ஸ்டார்டிங்கே, நான் இந்த மாதிரி என்னோட ராங் ரிலேஷன்ஷிப்ல இருக்க உள்ள வரும்போது என் ஹஸ்பண்ட்க்கு அவருக்கு ஒரு வாக்குவாதம் நடந்துச்சு, அவர் கிளம்பி போயிட்டாரு. போனதுக்கு அப்புறம் தான் இவன் உள்ள வந்தான். இவன் உள்ள வந்ததை பார்த்தா அவர் இவன் கூட ராங் ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு சண்டை போட்டாரு. அதுல இவன் வந்து என்னோட ஹஸ்பண்டை கொலை பண்ணிட்டான் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருப்பான். அதை இவர் நம்பவே மாட்டாரு. நீ இருக்க ராங் ரிலேஷன்ஷிப்ல நீ பண்ண கொலைய நீ அவன் மேல திருப்புறியன்ற மாதிரிதான் அவர் சொல்லியிருப்பாரு. கடைசியில அவர் என்ன பண்ணுவாரு, ஏர்போர்ட் போவாரு. அவனுக்கு ஃபிளைட் டேக் ஆஃப் ஆக போகுது, உள்ள போய் குடு குடு குடுன்னு ஓடுவாரு, அவனை பிடிக்கணும் அரெஸ்ட் பண்ணணும்ட்டு. அதுக்குள்ளேயே அவனோட ஃபிளைட் வந்து டேக் ஆஃப் ஆகி போயிடும். ஸோ அவனை மிஸ் பண்ணிடுவாரு. அவர் ரொம்ப ரிக்ரெட் பண்ணுவாரு, நம்ம ஒரு குற்றவாளியா நிரபராதி சொல்லிட்டு விட்டுட்டோமே, அவன் இவ்வளோ தெளிவா பிளான் பண்ணி இந்த மர்டர் ரெண்டுத்தையும் பண்ணியிருக்கான் ஒரே டைம்ல அப்படின்ற மாதிரி அந்த போலீஸ் ரொம்பவே ரிக்ரெட் பண்ணுவாரு. ஸோ அப்பா அவன் ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருப்பான் அவரோட டேபிள் மேல.
சூப்பர் போலீஸ், நான் இப்போ வந்து டேக் ஆஃப் ஆகி லண்டன் போறேன்னா ரீசன் நீ தான், நான் பண்ண கொலையை கூட உனக்கு கண்டுபிடிக்க தெரியாத அளவுக்கு நீ ஒரு முட்டாள் போலீஸா இருந்திருக்க அப்படின்ற மாதிரி நெக்கெல்லாம் ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருப்பான். ஸோ ரொம்பவே அவ்வளோவா வந்து அவ்வளோ விசாரணை பண்ணி ஆனா வந்து ஒரு குற்றவாளியை தப்பிக்க விட்டுருப்பாரு. ஸோ இதோட இந்த படத்தோட ஸ்டோரி முடியுது. இந்த மாதிரியான சூப்பரான ஸ்டோரிஸ்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம cine corner like and share சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. டாடா, பாய் பாய்.